school-ல வாத்தியார் அடிக்கக்கூடாது. என்னைக்கு வாத்தியார் அடிக்கக்கூடாதுன்னாச்சோ தெருவில் அடி வாங்கிட்டு இருக்கான் நம்ம பையன். ம் எங்க ஐயா எனக்கு டென்த்து ஃபீஸு வெறும் எழுபத்தி மூணு ரூபா. எழுபத்தி வெறும் எழுபத்தி மூணு ரூபா டென்த்து ஃபீஸு. தூத்துக்குடியில் ஒரு ஸ்கூல் இருக்கு, காரப்பேட்டை நாடார் மேல்நிலை பள்ளி. ம் எழுபத்தி மூணு ரூபா ஃபீஸை எங்கள் ஐயா சைக்கிளை மிதி, என் கையில் கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டேன். சைக்கிளை மிதித்து நேராக ஸ்கூலுக்கு வருவார். உட்காந்து படிச்சுட்டு இருப்போம். என் சாரை பார்ப்பேன், சார் அடிங்க கூடாரு. என்ன சார் பையன்? ஆமாம் ஆமாம் தெரியும் சார், படிக்கிறான் படிக்கிறான் சார், இந்தாங்க ஃபீஸு. ம் அவன்கிட்டே கொடுக்க வேண்டியதானே? இல்லை சார் நீங்களே சொல்லுங்க. நல்லா படிக்கிறான், இன்னும் கொஞ்சம் நல்லா போடுங்க, இன்னும் நல்லா படிப்பான். காசு கொடுத்து அடிக்க சொல்லுவார். ம் இப்போ உங்களை உங்கள் பிள்ளைகளை அடிச்சுட்டோம், how how is it possible? எப்படி நீங்கள் என் பிள்ளையை தொடலாம், நான் கேஸ் போடுவேன்.